ராணிப்பேட்டை மாவட்டம் arakkonam நகராட்சியில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். arakkonam நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் சுமார் 50 ஆட்டு இறைச்சி கடைகளும் 15 மாட்டு இறைச்சி கடைகளும் செயல்பட்டு வருகின்றன. இவ்வாறு இயங்கும் இறைச்சி கடைகள் நகராட்சிக்கு சொந்தமான தொட்டியில் ஆடு மாடுகளை வெட்டி சுத்தம் செய்து நகராட்சி முத்திரையை பெற்ற பிறகே விற்பனை செய்ய வேண்டும் என்பது விதி. Arakkonam த்தில் நகராட்சிக்கு சொந்தமான ஆட்டு தொட்டியை பராமரிக்கும் டெண்டரை ஆளும் கட்சி பிரமுகரான சந்திரன் என்பவர் 64,000 ரூபாய்க்கு எடுத்துள்ளார். ஆனால் டெண்டர் எடுத்த சந்திரன் ஆட்டு தொட்டியை திறக்காமல் இறைச்சி கடைகளில் சென்று கட்டாய பண வசூலில் ஈடுபடுவதாக தெரிகிறது. ஆட்டு தொட்டியை திறக்காததால் கறிக்கடை வியாபாரிகளிடம் கடைக்கு உள்ளேயோ அல்லது பொது இடங்களிலோ வைத்து ஆடு மாடுகளை வெட்டி விற்பனை செய்கின்றனர்.
அடுத்த வாரம் சேர்த்து திறந்தாங்கன்னா கம்முன்னு போயிடுவாரு.
அங்கே இரு, அங்கே இரு.
இதற்காக டெண்டர் எடுத்த ஆளும் கட்சி பிரமுகர் கறிக்கடை வியாபாரிகளிடம் 200 ரூபாய் முதல் 800 ரூபாய் வரை வசூல் செய்வதாக சொல்லப்படுகிறது. பணம் கொடுக்க மறுக்கும் கறிக்கடை வியாபாரிகளிடம் சந்திரன் கடைக்கு சீல் வைப்பதாக கூறி மிரட்டுவதாக தெரிகிறது. ஏலம் எடுத்தவர் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர் என்பதால் ஆட்டு தொட்டி விவகாரம் குறித்து நகராட்சி அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்றும் குற்றம் சாட்டுகின்றனர் கறிக்கடை வியாபாரிகள். எனவே இந்த டெண்டரை ரத்து செய்துவிட்டு ஆட்டு தொட்டியை திறக்குமாறு arakkonam நகராட்சிக்கு கறிக்கடை வியாபாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.